விவசாயம் பண்ணுறதுனால இது நம்ம சொந்த தொழிலாக போச்சு. ஒருத்தர்கிட்ட கூலி வேலைக்கு போய் கை நீட்டி நிற்க வேண்டியதில்லை. வருமானத்துக்கு நம்ம பிரச்சனை இல்லை. விவசாயம் பண்ணுறதுன்னா ரசாயன முறையிலும் விவசாயம் பண்ணுறாங்க, ஆர்கானிக் முறையிலும் விவசாயம் பண்ணுறாங்க. ரசாயன முறையில் விவசாயம் பண்ணி இன்றைக்கி நல்லா முதலீடு எடுக்கிறாங்க. இன்றைக்கி முதலீடு எடுத்தாலும் நாளைய லைஃபுக்கு அந்த முதலீடு எடுக்க முடியாது. ஆர்கானிக்ங்கிறது இன்றைக்கி ஈல்டு எடுக்க முடியாதுனாலும் நாளைக்கு பிற்காலத்துக்கு அது ஈல்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குங்க. இந்த கரும்பு தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். எல்லாத்துக்கும் வணக்கம். வயலில் வந்து கரும்பு வச்சுருக்கு, நெல் வச்சுருக்கு. எல்லோரும் வாங்க பார்க்கலாம். இதுதான் கரும்பு தோட்டம் எங்களுது. இது வந்து மூணாவது படம் வந்திருக்குங்க. நல்லா தலை தெளி ஒன்றதுல நல்லா ஈல்டு நல்லா வருது. அந்த மீன் அமிலம் இது மாதிரி கலந்து கொடுக்குறதுனால அந்த கரும்பு நல்லா கூட்டமாக வருது. இது வந்து சர்க்கரைக்கு ஆலைக்கு போகிற கரும்புங்க. இது வந்து 1 இயர் பக்கமாக வந்து அறுவடை ஆகும். இது ஜனவரியில் ஒன்றும்னா மறுபடியும் ஜனவரியில் அறுவடை ஆகும். 10 மாதம் 11, 10 to 11 2 11க்குள்ளே அறுவடை ஆகுங்க. இதில் வந்து ஆலைக்கு போயிட்டு சர்க்கரை எடுப்பாங்க. சர்க்கரை எடுக்கிறாங்க. நான் வந்து இப்போ 10-15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க. இது 1.5 ஏக்கர் பக்கமாக செஞ்சுருக்கேங்க. காலையில் எழுந்திரிச்சு சருகு வலிப்போம், மாட்டுக்கு போடுவோம், தோகை கழித்து வயல்லே போட்டுருவோம். அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. தோகை கழித்து நல்லா புடை நல்லா ஆக்கமாக வருது. தண்ணி வந்து விடுறதுன்னா மழை காலத்தில் தண்ணி தேவையில்லை. வெயில் காலத்தில் தண்ணி ஒரு வாரம் 2 வாரத்துக்கு ஒருக்க தண்ணி விட்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி வெயில் காலத்துக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். மழை காலத்துக்கு தேவையில்லை. 6 மாதத்துக்கு தண்ணி, 6 மாதத்துக்கு எல்லாம் தண்ணி விட்ற மாதிரி இருக்கும். 6 மாதத்துக்கு தண்ணி தேவையில்லை. ஒரு வருஷம் இல்லாமல் பரவாயில்ல, பெஸ்ட்டு. உள்ளே போகணுன்னா அப்புறம் உள்ள நீ அகலமான பாரு, இல்லை விசாலட்டமாக இடம் இருக்குது. நல்லா விசாலட்டமாக அகலமாக பாரு போடுறவும் நீட்டாக உள்ளே போக முடியுது, வர முடியுது. இது கொட்டை முத்துங்க. இது அப்படி பரவாயில்ல பண்ணியிருக்கு. வந்து கரும்பு வியாபாரிங்கன்னு இல்லை, ஆலையிலேருந்தே வர்றாங்க. கோத்தாரி மில்லேருந்து வருவாங்க. அவங்க பயிர் கொடுப்பாங்க, பயிர் பண்ணுவோம். மறுபடியும் அவங்களே அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம வளர்த்து வச்சுருந்தோம்னா அப்புறம் அவங்களே அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்க. டன்னுக்கு வந்து 3000லேருந்து 4000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இப்போ ஊக்கத்தொகையாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து லேபர் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மிஷினு கட்டிங்கனாலும் மிஷினு கட்டிங்க்கு லேபர் வந்து கட்டிங்க்கு டன்னேஜ் கணக்கில் காசு வந்து பிடிச்சிக்கிட்டு நமக்கு கரும்பு டன்னுக்கு உண்டான காசை நம்ம கொடுத்துருவாங்க. ஆடு மாடு இருக்குங்க. இது இல்லைங்க, ஒரு 4 மாடு இருக்குது, ஆடு 4 இப்படி இருக்குங்க. இந்த அம்மன் பண்ணி வரிசை நாடு போட்டிருக்கு. ஓட்டுறன்னு சொல்லி உருளை விட்டு ஓட்டியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முந்தி மீன் அமிலம் விட்டுருக்கு. அதை ப்ரேயர் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா பச்சை கட்டி நல்லா இருக்குது. இன்ன வரைக்கும் ஒரு ரசாயன உரம் அப்படிங்கிறது எந்த ஒரு உரமும் இதுக்கு கொடுக்கல. சூடமனசு இந்த மாதிரி யூனியனில் வாங்கி பாஸ்போ பாக்கெட்டு அசோஸ் பெரலாம் இந்த மாதிரி எப்படி கொடுத்துட்ருக்கோம். ஆர்கானிக் முறையில் பயிர் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குங்க. மீனவங்களும் பஞ்சகவ்யம் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து 1.5 ஏக்கருக்கு பண்ணியிருக்கு. 1.5 ஏக்கருக்கு பராமரிப்பு செலவு நமக்கு இதுதான், இவ்வளோ தான் பராமரிப்பு செலவு. கோணம் விட்டு நானே ஓட்டிக்கிட்டேங்க. லேபர் களை பறிக்கிறது ஒன்றும் செல்லல. ஓரம் மரம் பில்லு எடுத்துக்கிறது அவ்வளோதான்.
இதில் இன்ன வரைக்கும் பார்க்க போனால் லேபர் அப்படிங்கிறதுக்கு உழவு, வரப்பு கட்டுறதுக்கு ஆள் நாங்களே பண்ணிக்கிட்டோம். இது வந்து 120 நாள் பயிருங்க. நாற்றுல வந்து 30, 35க்குள்ளே ஆகிடும். மீதி நாள் இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல், தை பொங்கலுக்கெல்லாம் அறுவடை ஆயிருங்க. அது இப்போ பூட்டு வர இதில் இருக்குது. 140 நாள் அறுவடை ஆயிடும். பொங்கலுக்கு முன்ன பின்ன அது அறுவடை ஆயிடும். வியாபாரியும் சூழ்நிலை எப்படி என்னன்னு பார்த்துட்டு வியாபாரி வந்தாலும் நம்மளால் வண்டிக்கு வாடகை கொடுத்து கொண்டு கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் வியாபாரி வந்தாலும் ரேட்டு கட்டுப்படியான வியாபாரிக்கும் கொடுத்துருவாங்க. விட்டு வந்து நானே ஓட்டிக்கிட்டேங்க. உரமும் நானே போட்டு இது பண்ணி ஆர்கானிக் இதுவும் நானே பண்ணிக்கிட்டேங்க. உரம்லாம் போடல. பயிர் ஓரளவுக்கு அப்படியே பச்சை கட்டி ஆர்கானிக் முறையில் அப்படியே இருக்குங்க. இதில் வந்து கடலை புண்ணாக்கு, கலப்பு புண்ணாக்குன்னு சொல்லி 2 மூட்டை போட்டிருக்குங்க. கழிவு ஆர்கானிக் கழிவுன்னு சொல்லி ஒரு 5 மூட்டை போட்டிருக்கேன். அவ்வளோ. இப்போ மீன் அமிலம் அடிச்சிருக்கு. மீன் அமிலம் அடிச்சு இப்போ 3 நாள் ஆகுதுங்க. இப்போ ஜேஜில் வந்து இப்போ என்ன பார்த்தா கொப்பரையில் இருக்குங்க. இன்னும் ஒரு 10 நாள் போனால் பூட்டு தட்டை கட்டிடுச்சு. இன்னும் 10 நாள் போனால் பூட்டு வெளில வந்துருங்க. தட்டைன்னா அந்த நெல் வர்றது தாங்க. நெல் வெளில வர்றது இல்லை, அந்த நெல் வெளில வர்றது தான் அப்படியே அந்த தட்டை கட்டுறது அப்படின்னு சொல்லி வர்றது. இன்னும் அப்படியே வெளில தள்ளுற அளவுக்கு அது இந்த ஜேஜில் இருக்குங்க. இதில் கொட்டமுத்துங்க. களை எடுக்கணுங்க. களை எடுத்து தண்ணி விட்டா கொட்டமுத்து வந்துடும். 10-15 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நெல் வெள்ளை பொன்னி, ஆந்திரா பொன்னி, 36 சூப்பர் பொன்னி இந்த மாதிரி ரகங்கள் தான் நம்ம ஏரியாவுக்கு கிடைச்சிதுங்க. மற்றபடி பாரம்பரிய நெல் அப்படிங்கிறது நம்ம பக்கம் ஏரியாவுக்கு இன்ன வரைக்கும் வரலைங்க. அது யாரும் செய்யவும் இல்லை. இப்போ புதுசாக வந்துட்டு இருக்கிறது அம்மன் பொன்னி, அட்சய பொன்னி இந்த மாதிரி ரகம் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஆந்திரா பொன்னி நம்ம செஞ்சோம்னா அது வியாபாரிக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது வீரியம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அப்புறம் அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் இப்போ இந்த வருஷம் அம்மன் பண்ணி வச்சிருக்கீங்க. விவசாயம் பண்ணுறதுனால இது நம்ம சொந்த தொழிலாக போச்சு. ஒருத்தர்கிட்ட கூலி வேலைக்கு போய் கை நீட்டி நிற்க வேண்டியதில்லை. நம்ம விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வீடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம எல்லாம் பார்த்துக்கிறோம், செஞ்சுக்கிறோம். எங்கேயும் வெளில போக தேவையில்லை. வருமானத்துக்கு நம்ம பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு வந்துடுது. விவசாயம் பண்ணுறதுன்னா ரசாயன முறையிலும் விவசாயம் பண்ணுறாங்க, ஆர்கானிக் முறையிலும் விவசாயம் பண்ணுறாங்க. ரசாயன முறையில் விவசாயம் பண்ணி இன்றைக்கி நல்லா முதலீடு எடுக்கிறாங்க. இன்றைக்கி முதலீடு எடுத்தாலும் நாளைய லைஃபுக்கு அந்த முதலீடு எடுக்க முடியாது. ஆனால் அது இன்றைக்கி வந்து அது உங்களுக்கு தெரியல, ஆனால் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆர்கானிக்ங்கிறது இன்றைக்கி ஈல்டு எடுக்க முடியலனாலும் நாளைக்கு பிற்காலத்துக்கு அது ஈல்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குங்க. அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு மண் வளம் கெடாமல் இருப்போம். அதனால் நம்ம அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உரம் போடாமலே இயற்கை முறையிலே செஞ்சுக்கிட்டு வரோம். உரங்கள் போடாமல் இயற்கை சேர்ந்த ஆர்கானிக்காக நம்ம கொண்டுட்டு வரணும். இயற்கை சார்ந்த பொருளாக கொடுக்கணும். வயல் கெடாமல் மண்புழுக்கள் அதிகம் வளர்ச்சி ஆகிற மாதிரி பண்ணணும். மண்புழு அதிகம் வளர்ந்தாவே நம்ம குப்பை போட்டோம்னா அதிலிருந்தே இருக்க சத்தை எடுத்து கொடுத்து நெல் நல்லா பயிர் எந்த ஒரு வெள்ளாமையும் நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டுட்டு வரணும். மண் வளமும் கெடாது, மனிதனுக்கு வந்து எந்த ஒரு வியாதிகளும் வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாய தொழில் நம்ம பிற்காலத்துக்கு எப்படின்னா நம்ம செய்கிறோம் அப்படின்னா பிற்காலத்துக்கு அதில் நல்ல லாபம் வந்துச்சுன்னா நமக்கு தான் பெனிஃபிட். நல்ல மகசூல் வரும், பிற்காலத்துக்கு நல்ல ஆர்கானிக்காக கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னாவே வயல் வந்து அதனோட தன்மை மாறிக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம இது எந்த ஒரு வெள்ளாமை வச்சாலுமே அந்த வயல் நல்லா வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் செய்யும். ரசாயனம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்றைக்கி உரத்தை போட்டோம்னா அந்த காலையில் வெயில் அடிக்குது, சாயந்தரம் மறைஞ்சிருது. அது மாதிரி தான் ரசாயன உரம்லாம் கொடுத்தோம்னா இப்போதைக்கு அந்த வெள்ளாமை கேட்கும். மறுபடியும் ரசாயனம் கொடுக்க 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 அந்த மண் வளம் தன்மையை இழந்துடும். 5 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அப்படி இப்படிமா ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த அதை வச்சு இந்த டிராக்டர் இருக்குங்க, டிராக்டர் வாங்கியிருக்கோம், கரும்பு வச்சுருக்கோம். ரசாயன முறையில் புண்ணாக்கு அது இதுன்னு போட்டு செஞ்சுட்டு இருக்கோங்க. தை பொங்கலுக்கு பிற்பாடு அறுவடை ஆகிடும். நெல் வந்து வேணுங்கிறவங்க அமௌண்ட் பண்ணி கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். என் பேர் சிவாங்க. Phone number 894008351. Thuraiyur வட்டம், திருச்சி மாவட்டம், கிளியனூர்பட்டிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கரும்பு பாடுங்க நல்லா ஃபீல்டு நல்லா வந்திருக்கு. நல்லா இடைவெளி இருக்கிறதுனால நல்லா புடை நல்லா வந்திருக்கு. சருவு கழித்து நம்ம கீழே போகிறதுனால என்ன பின்னிவிட்டுனா ஈரம் காற்றுக்கிட்டு காய விடாமல் நல்லா வருது. அதனால் தண்ணி வந்து அதிகம் செலவு இல்லை. புடைகள் வந்து நம்ம விட்டுக்கிட்டே இருக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கொலா பண்ணுறோமோ அந்தளவுக்கு புடைகள் விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இந்த கரும்பு தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த கரும்புல இருந்து தான் வெள்ளை சக்கரம் வந்து தயாரித்து வீட்டுங்களுக்கு கொடுக்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.